கடன் வாங்கினவங்க வெக்கப்படணுமா, கூச்சப்படணுமா? இதெல்லாம் எந்த ஒரு நியாயங்க? கடன் அப்படின்னா வாங்குறவங்களுக்கே இந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா, அப்போ கொடுக்குறவங்க, அதை வாங்க தூண்டுறவங்க, இதெல்லாம் எங்கே போய் நிற்குது? கண்டிப்பாக இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். இது நிறையா பேருடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்க. அதாவது ஏய் அவன் கடன்காரன்டா, கடன் வாங்கிட்டான்டா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்துட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதை சொன்ன உடனே, அதை நம்ம காதில் கேட்ட உடனே நமக்கு ஏதோ நம்மளை சொல்லக்கூடாத வார்த்தையில திட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை சொல்கிறதும் தப்பு, இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறதும் தப்பு. ஏன்னா இங்கே கடன் இல்லாத மனிதர்கள் கிடையாது, எல்லாருக்குமே கடன் இருக்கும். இப்போ நான் என்னுடைய வந்துட்டு பெரிய கடன் எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன். ஆனால் எனக்கு இப்போ சின்ன கடன் இருக்குது. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஜொமேட்டோவில் ஆர்டர் போட்டேன். ஸோ அது ஒரு கடன் இருக்குது எனக்கு. அதை வந்து பே லேட்டரில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதில் ஒரு தொள்ளாயிரரூவா கடன் இருக்குது எனக்கு. ரெண்டு தடவை ஆர்டர் போட்டேன், அதில் ஒரு தொள்ளாயிரரூவா எனக்கு கடன் இருக்குது. அப்போ கடன் இல்லாத மனிதர்கள் கிடையாது. கடன் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட கைமாத்தா வாங்குறதே கடன் தான். அதில் வட்டி வந்தால் தான் அது கடனு, வட்டி இல்லாட்டி அது நல்ல கடனு, அதெல்லாம் கிடையாதுங்க. வாங்குறவங்களுக்கு நல்லது. அதாவது வட்டி இல்லாமல் வாங்குறாங்கன்னா சரி ஓகே நல்ல கடன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் கடன் கடன் தான். நம்ம கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த ஒருத்தர்கிட்ட வாங்குறோம், அவ்வளவுதான். இதுக்காக இதை கட்ட முடியாத சூழ்நிலை அப்படின்றது எல்லாருக்குமே அமையுங்க. அதாவது எல்லாருமே பர்ஃபெக்ட் அப்படின்னு நம்ம இருந்துட்டா வண்டியில் எதுக்கு பிரேக் கொடுக்குறாங்க? எல்லாரும் பர்ஃபெக்ட் தானே, கரெக்டாக வண்டியை ஓட்டிட்டு போகலாம்ல, யாரும் குறுக்க வரமாட்டாங்க, இவங்களும் வேகமாக போக மாட்டாங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அதே போல் டக்கு டக்குன்னு வேறு எதுவுமே குறுக்க வராது, எந்த இன்சிடென்ட்டுமே நடக்காது. நம்ம வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக போனால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோவாக வண்டி நின்றும் இல்லைங்களா? அப்புறம் எதுக்கு அதில் பிரேக் கொடுக்குறாங்க? சம்மந்தமே இல்லாமல் இருக்குல்ல. அதைத்தான் நானும் சொல்கிறேன். என்னடா கடனை இப்படி வாங்கி வச்சிருக்கிறா, ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, கடனை வாங்கினா கொடுத்துடலாம் இல்லடா அப்படின்ற மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. இது ஒரு கட்டம் இருந்தாலும் தன்னைத்தானே கில்ட்டாக ஃபீல் பண்ண வச்சுப்பாங்க. எப்படின்னா, அதாவது ஒருவேளை அவன் பார்த்தானா என்ன நினைப்பான், அவனுக்கு ஃபோன் போச்சுன்னா என்ன நினைப்பாங்க, ஐயோ இவனுங்கெல்லாம் நம்மளை பற்றி என்ன யோசிப்பானுங்க, ரோட்டில் நம்ம நடந்து போகக்குள்ள நம்மளை பற்றி இவனுங்க என்ன பேசுவானுங்க அப்படின்ற மாதிரி. இப்போ நீங்கள் கடனே வாங்கலை, ரோட்டில் நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க, அப்படியே நீங்கள் நடந்து போயிட்டுருக்கக்குள்ள கடன் வாங்காத மகாராசம் போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏதாவது உங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒரு விஷயத்த பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வேற வேலையே கிடையாதுங்க. இங்கே பாருங்க, சொந்தக்காரனாக இருக்கட்டும், இல்லை வந்து கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டுங்க, இண்டிவிஜுவலாக உங்கள் மேலே அக்கறைன்றது உங்களுக்கு தான் வரும். இப்போ உங்கள் அம்மா அப்பாவை கூட எடுத்துக்கோங்க, இல்லை உங்கள் அண்ணன் தம்பி எடுத்துக்கோங்க. ஏன்னா அம்மா அப்பாவை யாரு கூடயும் ஒப்பிட வேணாம், அம்மா அப்பா மனைவி இவங்களால யாரு கூடயும் ஒப்பிட வேணாம். நான் வந்துட்டு அண்ணன் தம்பி கூட பிறந்தவங்க இந்த மாதிரி விஷயம், சொந்த பந்தம் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். அதாவது நெருப்பில் போய் நீங்கள் கையை வைக்க கொள்கிற அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏய் சுடுண்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் உங்கள் வீட்டில் இருக்கவங்க தட்டி விடுவாங்க. அதுவே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஐயோ வச்சா சுடு எனக்கு வலிக்கும் அப்படின்ற மாதிரி தான் கையடிப்பீங்க. அப்போ உங்களை பாருங்க, உங்களை பற்றி மட்டும் யோசிங்க, அதுக்காக செல்ஃபிஷாக யோசிங்கன்னு சொல்லலை. உங்களை பற்றினா நான் கடன் வாங்கியிருக்கேன், என் குடும்பத்துக்காக வாங்கியிருக்கேன், இல்லை எனக்காக வாங்கியிருக்கேன். ஏங்க நான் அதை வாங்கி என்ன வேணால் பண்ணுறேங்க, ஏதாவது ஒரு ரீசனுக்காக நான் வாங்கியிருக்கேன். நான் ஏன் வந்துட்டு இதை பார்த்து அசிங்கப்படணும்? எனக்கு இதில் அசிங்கம் கிடையாது. கடன் கொடுக்குறாங்க, நான் வாங்குறேன், அதுக்குன்னு வாங்கிட்டு கட்டாமல் இல்லை. எனக்கு சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருக்கு, எனக்கு கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால என்னால் கட்ட முடியல, அவ்வளவுதான். முடியல தான், முடியாது கிடையாது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். ஸோ இது என்னுடைய ஒரு நார்மலான ஒரு டிஃபால்ட்டான இந்த டைமில் நான் இதை பற்றி யோசிக்கக்கூடாது, இது எனக்கு பர்மனெண்ட் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும். பட் நீங்களே அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. அவன் என்ன நினைப்பான், நம்ம கடன் கட்டல இது ஒரு அவமானமான விஷயம் அப்படின்ற மாதிரி. கொடுத்த காசை திரும்ப கொடுக்கறதுக்கு டிலே ஆகிறது அப்படின்றது அவமான விஷயம் கிடையாது, அவமானமானது கிடையவே கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கொடுத்த காசை திருப்பி தரதுக்கு டிலே அப்படின்றது ஓகே, ஆனால் கொடுத்த காசை திருப்பி தர முடியாது, என்கிட்ட காசு இல்லடா தர முடியாது போட அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி பேசுறது தான் நம்ம வெக்கப்படக்கூடிய ஒரு விஷயம், கூச்சப்படக்கூடிய ஒரு விஷயம். என்னால் முடியல அப்படின்றது வேற, என்னால் முடியாது அப்படின்றது வேற. வாங்கின காசை கொடுக்க முடியலப்பா, கொஞ்சம் வேலை பிரச்சனை, நான் ஏதாவது சீக்கிரமாக ரெடி பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு வந்துட்டு யோசிக்கலாம். அதுவே வாங்கின காசை வேலை பிரச்சனை இருக்குது, இருந்தாலும் நான் உனக்கு தர முடியாது, ஏன் நான் வாங்கினா உனக்கு கொடுத்துடணுமா, என்கிட்ட காசு இல்லை, இதில் ஏதாவது லூப் ஹோல் இருக்கா, ஏதாவது ஓட்டாக இருந்தால் தேடி, எனக்கு இந்த ரீசனால் காசு இல்லை, அந்த ரீசனால் காசு இல்லை, என்ன தான் என்கிட்ட இருந்தாலும் உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறவங்க தான் இங்கே அசிங்கப்படணும், வெக்கப்படணும். இவங்க எல்லாருமே இதை தான் பண்ணணும். முடியலன்னு வருத்தப்படுறவங்க நீங்கள் கவலையே படக்கூடாது, வருத்தமே படக்கூடாதுங்க. இதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம அதை போட்டு யோசித்து யோசித்து அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது இவங்களாலலாம். அடுத்த கட்டம் ஏதாவது பண்ணலான்னு நினச்சா முடியாது, அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நிற்கும், அங்கே ஏதாவது ஒரு தலைவலி வந்து நிற்கும். அப்போ என்ன ஆகும், கண்டிப்பாக நம்மளால் சம்பாதிக்கவும் முடியாது, நம்மளால் வந்துட்டு அந்த கடனையும் அடைக்கவும் முடியாது. இதுதான் நடக்கும். அண்ட் அதே போல் உங்களை பற்றி இப்போ ரோட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அப்படி தான் பேசுவாங்க. அவங்களுக்கு வேறு ஜாப் கிடையாது. வேறு ஜாப் இருந்தாலும் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து மறுபடியும் அங்கே உட்காந்து அப்படி தான் பேசுவாங்க. சொந்தக்காரங்களா அப்படி தான் பேசுவான். சொந்தக்காரங்கன்னா நூறு சதவீதம் நல்லவங்க கிடையாது, நூறு சதவீதம் கெட்டவங்க கிடையாது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் எடுத்துக்கணும். இது இன்னும் வந்துட்டு சொந்தத்துக்காக உசிரியாக கொடுக்குறவங்களாம் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பிங்களாக இருக்கிறாங்க. பட் நம்மள ஒரு சிலருக்கு வந்துட்டு அதெல்லாம் அமையிறது கிடையாது. அண்ணன் தம்பிங்க அந்த மாதிரிலாம் அமைஞ்சிறது கிடையாது. ஸோ அந்த வகையில் கூட பிறந்தவங்களே பொறாமப்படுவாங்க, கூட பிறந்தவங்களே உங்களை பற்றி வந்துட்டு தப்பாக பேசுவாங்க, கூட பிறந்தவங்களே உங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. அவன் இப்படி தாண்டா ஊரெல்லாம் கடனை வாங்கிட்டு ஓடுவான், நான் பதில் சொல்லிட்டு இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது எல்லாமே நடக்கும், இது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ ஒரு ஒரு எந்த பாவமும் அறியாத ஒருத்தன் வந்து ரோட்டில் நின்றுட்டுருக்காரு, ஒருத்தர் ரோட்டில் நின்றுட்டுருக்காரு, எந்த தப்புமே பண்ணல, இது வரைக்கும் அவர் யாரும் எந்த துன்புறுத்தல் எதுவுமே பண்ணது கிடையாது. ஆனால் மழைச்சோன்னு பெய்யுது, அவர் ஒளிஞ்சு நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அப்போ இந்த இயற்கை என்ன செய்யும்?
இவருக்காக மழை நிறுத்துமா? ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணும். அதாவது அப்போ யாராவது வண்டியில் அந்த இடத்துல வருவாங்க, மழை பெய்யறது பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் வருவாங்க, லிஃப்ட்டு நம்ம கேட்கணும், சார் எனக்கு இது வரைக்கும் போகணும் லிஃப்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கணும். ஒருவேளை மேபி நமக்கு அது நடக்கக்கூடாதுன்னா ஏன் அவர் வேறு வழியாக போயிடக்கூடாது, ஏன் நம்ம இருக்கிற வழியாக வரணும்? ஸோ அதை நம்ம யோசிக்கணும். அப்போ இது எதுக்காக இந்த இடத்துல சொல்ல வரேன்னா, நம்ம வந்துட்டு இது போன்ற எந்த தப்புமே பண்ணல, இது போன்ற சிக்கலில் நம்ம இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அப்போ கண்டிப்பாக நான் வந்துட்டு கடவுள்னு சொல்லுவேன். பட் நீங்கள் என்ன வேணால் யோசிச்சுக்கோங்க, பிரபஞ்சம்னு எடுத்துக்கோங்க, பிரபஞ்சம்னாலே கடவுள் தான், இல்லை வந்து லக்குன்னு எடுத்துக்கோங்க, இல்லை என்ன வேணால் எடுத்துக்கோங்க, இல்லை ஃப்ளூக்கு எது வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது நடக்குதுன்னா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கடன் வாங்கிட்டோம், கடனை கட்ட முடியல, இப்போ நம்ம என்ன செய்யலாம்? சரி ஓகே, இப்போ இந்த கடனை கட்டுறதுக்கு நம்ம முதல்ல அவங்கள்ட்ட பேசணும். ஏன்னா அவங்க அப்போ தான் வராமல் இருப்பாங்க. பேசி காம்ப்ரமைஸ் பண்ணலாம், இல்லை ஓடிஎஸ் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு விதமான செட்டில்மெண்ட் பண்ணலாம், இல்லை ரீஸ்ட்ரக்சர் வந்து கேட்கலாம், அதாவது டென்யூ டேட்டை அதிகப்படுத்திக்கலாம். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ தமிழில் வீடியோ போட்டிருக்கோம். அதாவது என்ஏ என்ஏசிஹெச் ஃபார்மில் எதுக்காக உங்களுக்கு பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா டைம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்காக தான். அந்த வீடியோ போய் பார்க்கலன்னா பார்த்துருங்க, நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். எவ்ரிடே அந்த லிங்க் அப்படின்றத ரெண்டு சேனலோட லிங்க்குமே அதில் வந்து ஷஃபல் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பேன் நான். அதனால் அதை போய் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போங்க. இஎம்ஐ பற்றி போட்டிருக்கேன், நேட்ச் பற்றி போட்டிருக்கேன், ஸோ வந்து டிஃபால்ட்டை பற்றி போட்டிருக்கேன், நிறைய விஷயங்கள் அப்படின்றது போட்டிருக்கேன். மறக்காமல் அதை போய் பாருங்கள். ஸோ அப்படி ரீஸ்ட்ரக்சர் கேட்டு நம்மளுடைய டென்யூ டேட்டை வந்து அதிகப்படுத்திக்கிட்டு வட்டி, அதாவது நம்ம இஎம்ஐயை கம்மிப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி என்னென்ன வழிகள் இருக்கோ அதை யோசிங்க. முதல்ல இவங்கெல்லாம் பேசுறதெல்லாம் நிறுத்த மாட்டாங்க, நீங்கள் இதை காதில் வாங்குறத முதல்ல நிறுத்துங்க. ரெண்டு காது, சில விஷயங்களை நம்ம இப்படி வாங்கி இப்படி விட்டுறணும், சில விஷயங்களை இப்படி வாங்கி இப்படி ஏற்றி வச்சுக்கணும், அதுதான். ஸோ இதை மட்டும் நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாலே போதுமான ஒன்று தான். கடன் வாங்கிட்டேன்னு வருத்தப்படாதீங்க, கூச்சப்படாதீங்க, அசிங்கப்படாதீங்க, எதுவுமே கிடையாது. கட்ட முடியலன்னு வருத்தப்படாதீங்க, கூச்சப்படாதீங்க, அசிங்கப்படாதீங்க. முடியல அப்படின்றது வேற, முடியாது அப்படின்றது வேற. அதாவது வந்துட்டு நம்ம கஜினி படத்தில் வர மாதிரி தான், என்னால் முடியும் அப்படின்றது வந்துட்டு தன்னம்பிக்கை, என்னால் மட்டும்தான்டா முடியும் அப்படின்றது தலகணம். அதை வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க. இந்த வார்த்தைகள் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இவங்க பேசுறதெல்லாம் காதில் வாங்காமல் போயிட்டே இருப்பீங்க. அதாவது கழுத கதை ஒன்று இருக்கும், அதை பற்றி நான் சொல்லி டைமை வந்துட்டு இன்னும் இன்க்ரீஸ் பண்ண விரும்பல. போதும், இந்த டியூரேஷன் எட்டு நிமிஷமே போதும், உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். இந்த கழுத கதையை பற்றி உங்களுக்கு தேவைன்னா வந்துட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த கழுத கதையை பற்றி நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு கதை நான் படித்தேன் நான். ஸோ அதில் எனக்கு படித்ததில் பிடித்ததுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இதுதான் எனக்கு. ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.